இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, குழந்தை எந்த கிழமைகளில் பிறந்தால் என்ன பலன், அவர்களுக்கு எந்த தெய்வத்தின் அருள் முழுமையாக இருக்கும், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் வர்ற ஒவ்வொரு குழந்தையும் சாதாரணமாகவே பிறக்கிறதில்ல, அது ஒரு கடவுளின் ஆசீர்வாதம் தான். குழந்தைனா என்ன தெரியுமா? கடவுள் இந்த பூமிக்கு அனுப்புகிற ஒரு தூய்மையான பரிசு. அதனால தான் இந்த குழந்தை முகத்தை பார்த்தாலே ரொம்ப மனசு லேசாகிடும். ஆனாலும் அந்த குழந்தை எந்த நாளில் பிறக்குது அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு கிழமையும் ஒரு தனி ஆற்றல், ஒரு தனி கிரகத்தின் அதிர்வு தான். குழந்தைகள் எந்த கிழமைகளில் பிறந்தால் என்ன பலன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் அறிவும் திறமையும் உடையவர்களாக இருப்பாங்களாம். இவர்களுக்கு தன்னம்பிக்கை, தலைமைத்துவம், எளிமை இவையெல்லாம் இவர்களோட வரம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான் மற்றும் சிவபெருமான். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம், உயர்வு, மதிப்புக்குரிய வாழ்க்கை இவர்களை சுற்றி இருக்குமா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திங்கட்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் அழகும் திறமையும் உடையவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு மென்மையான மனதும் பிறரிடம் அன்பும் கருணையும் செலுத்தும் ஒரு நபராகவும் இருப்பாங்க. இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி மற்றும் சந்திர பகவான். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் சிரித்த முகத்துடன் வாழ்பவர்களாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்த குழந்தைகளுக்கு சக்தி, துணிவு, நேர்மை இவையெல்லாம் இவர்களோட அடையாளம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன், அம்மன் மற்றும் செவ்வாய் பகவான் அருள் பரிபூர்ணமாக இவர்களுக்கு இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதனை ஜெயிக்கிற சக்தி இவர்களிடம் அதிகமாக இருக்குமா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புதன்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் ஆற்றலுடனும் புகழுடனும் வாழ்பவர்கள். இவர்களுக்கு அறிவு, கலை, பேச்சுத்திறன் இவையெல்லாம் இவர்களோட வரமா. இவர்களுக்கு விநாயகர் அருள் முழுமையாக இருக்குமா. இவர்களோட வாழ்க்கையிலையும் கல்வியிலையும் நல்ல வளர்ச்சிலாம் இருக்குமா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வியாழக்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் அடிக்கடி வெளியூர் செல்லும் வாழ்க்கையெல்லாம் இவங்களுக்கு அமையும். இவர்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஈர்ப்புலாம் இருக்கும். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான், தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாளோட அருள் இவங்களுக்கு முழுமையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் இறைவன் மீது அதீத பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு அழகு, அன்பு, கலை இது மூணும் கலந்த கலவை தான் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி மற்றும் அம்மன். இந்த ரெண்டு கடவுளோட அருளும் இவங்களுக்கு முழுமையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சனிக்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் அதிக புத்திசாலியுடன் இருப்பாங்க. இவர்கள் பொறுமைக்கு நிகரில்லாதவர்கள். எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் சுருண்டு போக மாட்டாங்க. இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான்.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் எந்த கிழமையில் பிறந்தாலும் அது ஒரு தெய்வத்தின் உருவம்தான். அந்த தெய்வத்தோட அருளும் பெற்றோரோட ஆசீர்வாதமும் முழுமையாக இருந்தால் எந்த ஒரு குழந்தையும் வானில் உள்ள நட்சத்திரம் மாதிரி பிரகாசித்தே தீரும்.